அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் இராணுவ அணிவகுப்பு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். சண்டேன்றதுனால கொஞ்சம் தாமதமாக வந்து விட்டது. நிறைய செய்திகளை அலசி ஆராய போகிறேங்க. நமது பயணம் டென்மார்க்கில் தொடங்க போகுது. டென்மார்க்கிலிருந்து அப்படியே உக்ரைன், அப்புறம் உக்ரைன்லேருந்து கொஞ்சம் தள்ளி ஐரோப்பாவோட செய்திகள், ஐரோப்பாவிலிருந்து ஆப்கானிஸ்தான் ஈரானுடைய பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அப்புறம் சீனா ஆர்டிஃபிஷியல் சன் நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தில்ல, என்று நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸை வந்து டெஸ்டிங் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். குறிப்பாக டென்மார்க்கோட தகவல் கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து டென்மார்க்கை பெரிய அளவுக்கு பயங்கரமாக மிரட்டுறாரு. சாதாரண மிரட்டலில் ஒரு பகீர் மிரட்டல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வரி விதிச்சிடுவேன், பயங்கரமாக வரி விதிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. ஸோ நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் இந்த அளவுக்கு மிரட்டும் போது டென்மார்க்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன அப்படின்னா, டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமெரிக்காவும் டென்மார்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட். அதாவது டென்மார்க்குடைய மண்ணில் அமெரிக்கானுடைய தளத்திற்காக, இராணுவ தளத்திற்காக ஒரு இடங்கள் ஒதுக்கப்பட்டு நிரந்தரமாக வருகின்ற பத்து வருஷத்துக்கு, அடுத்த பத்து வருஷத்துக்கு அங்கே அமெரிக்காவுடைய இராணுவத்தை நிலைநிறுத்தலான்னு ஒரு அக்ரிமெண்ட். லைக் இது எப்படி எடுத்துக்கலான்னா, அதே ஒப்பந்தம் தான் இந்த பக்கம் பின்லாந்து ஸ்வீடன் கிட்டையும் போட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே ரஷ்யா வந்து எந்த நேரத்துலையும் இவங்களை பிடிச்சிருவாங்க. இப்போ திடீர்னு கண்ணை முழிச்சு திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா ரஷ்யா அவங்களை பிடிச்சிருவாங்க நாளைக்கு. அதனால் அப்படி தடுக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்கா கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. எப்போ? டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஆனால் அந்த ஒப்பந்தம் தான் இன்றைக்கி டென்மார்க் முழுவதும் அவங்களுடைய இராணுவம் இருக்கிறது. ஸோ இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிரீன்லாந்து இருக்குல்ல, அங்கேயுமே நேட்டோனுடைய மிலிட்டரி பேஸ் தான் இருக்குது. சரி, இதில் ட்ரம்ப் அவர்கள் பெருசாக மிரட்டின விஷயம் என்ன அப்படின்னா, டென்மார்க்குக்கு நான் இருபத்தஞ்சி பெர்சன்ட் வரி விதிச்சாவே அவங்க என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னா, வரி விதிச்சாலாம் அவங்க இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா, இங்கே நம்ம இங்கே ஒரு சார்ட்டு பார்க்குறோம்ல, இது டென்மார்க்கினுடைய ஏற்றுமதி செய்யப்படுகிற நாடுகள். அதாவது டென்மார்க் நாட்டிலிருந்து பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிற நாடுகள்னா ஜெர்மனி தான் அதிகமாக பண்ணுறாங்க, பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், ஸ்வீடன் எட்டு புள்ளி ஆறு, நெதர்லாந்து அஞ்சு புள்ளி எழுபத்தெட்டு, நார்வே அஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு, யூகே நாலு புள்ளி அறுபத்தஞ்சு, யூஎஸ்ஏ நாலு புள்ளி ஆறு. நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க மற்ற எல்லாத்த விட. சீனா நாலு புள்ளி ஆறு, போலந்து மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு, அப்புறம் ஃப்ரான்ஸு, அப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரின்னு ஒரு இருபது பர்சன்ட் பக்கம் ஒதுக்கிட்டாங்க. அது வந்து சூழ்நிலைக்கு எப்போ அப்பப்போ வந்து மாற்றிப்பாங்க. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அந்த எக்ஸ் எக்ஸ்போர்ட்டில் அமௌண்ட் வகையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே எட்டாவது ஏழாவது இடத்துல இருக்காங்க பாருங்கள். நாலு புள்ளி ஆறு பர்சன்ட்னா நாலு புள்ளி ஒம்பத்து மூணு தொண்ணூற்றி மூணு பில்லியன் தான். அப்போ ஜெர்மனி தான் பதிமூணு புள்ளி நாலு பில்லியன் இருக்காங்க, ஸ்வீடன் ஒம்பது புள்ளி இருபத்தி ஏழு பில்லியன், நெதர்லாந்து ஆறு புள்ளி பத்தொம்பது பில்லியன். அப்போ இவங்களை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது டாப் டென்னில் இவங்க செவன்த் பிளேஸ். சரி, இவங்க வந்து எந்த நாட்டுக்கிட்டேருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்கன்னா அதுவுமே அமெரிக்கா கிட்ட கடைசி தான். நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜெர்மனி கிட்ட இருபது பில்லியன், ஸ்வீடன் பன்னெண்டு பில்லியன். அப்போ இவங்க அமெரிக்கா பார்த்தோன்னா இருபது புள்ளி தொண்ணூற்றி ஏழு billion, Belgium, Norway, Italy, U K இவங்க கிட்ட தான் பெரும் அளவுக்கு பண்ணுறாங்க. அப்புறம் சீனா, போலந்து. அப்போ இதெல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வரி குறைத்தரையை விட அதிகமான வரி போடணும்னு சொல்லுகிற கண்டென்ட் கந்தசாமி அவர்களுக்கு டென்மார்க் இவங்க வரி போடுறதுனால ஒரு மிரட்டல் வருமா அப்படின்னா வரி போடுறதுனால அவங்க ப அஞ்ச மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு கர்டசிக்காக சரி நேட்டோ நாடுகள் உடைஞ்சது அப்படின்னா ரஷ்யா உள்ளே வந்து நாளைக்கு உங்களை பிடிச்சிருவாங்கன்னு ஒரு போலி காரணங்களை சொல்லி வேணால் கிரீன்லாந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுதான் வழக்கம் போல் எல்லா நாடுகளும் கைவசமாக ஒரு டைலாக் வச்சுருக்கிறாங்களே, தூங்கி எந்திரிச்சா போதும் ஐயோ நாளைக்கே ரஷ்யா எங்களை பிடிச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் வச்சுருக்காங்களா, அந்த டைலாக்கை சொல்லி வேறு வழி இல்லை நம்மளுக்குள்ளே எதுக்கு பிரிவினைன்னு சொல்லி இணைய போகிறாங்களா, இல்லை நாங்கள்லாம் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம், எங்களுக்கு ரோசம் மானம் சூடு சுரணை இருக்கிறது, நான் எதற்கு கொடுக்க வேண்டும் எதிர்த்து நிற்கிறாங்களாம். அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய இந்த கல உலக அரசியலில் மிக முக்கிய நிகழ்வு டென்மார்க், கிரீன்லாந்து, அமெரிக்காவுடைய கலை யதார்த்தம். சரி, இதை நான் ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சி எனக்கு கரெக்டான டைம் கிடச்சிருச்சு எனக்கு. அடுத்து உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, மூன்றாவது முறையாக அமே ரஷ்யானுடைய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனம், இரண்டாவது லார்ஜஸ்ட் நிறுவனம் ரேசான் அப்படின்ற ஒரு ரெஃபைனரி ஃபேக்டரி மீது மறுபடியும் ஒரு தாக்குதல் கட்டுக்கடங்காமல் எரிஞ்சிட்ருக்கு. ஏற்கனவே பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தப்பட்டு மறுபடியும் இவங்க கியூ முது தாக்கல் நடத்தினதுக்கு ஐயோ ஐயோ தீவிரவாத தாக்குதல் நாங்கள் குய்யோ முய்யோன்ட்டு இப்போ மறுபடியும் ஒரு தாக்குதல் நடத்திட்டு நாங்கள் அமைதிக்கு ரெடியாக இருக்கோம், பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்கோன்றாங்க. அதே வார்த்தை அவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து ஏதோ மனிப்புலேட் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க. ஆனால் இவர் சொன்னார்னா இவர் வந்து நான் அமைதி ஒப்பந்தத்துக்கு தயார் அப்படின்னா அது கரெக்டு, அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது ஏமாத்துறாங்க அப்படின்றாங்க. அதனால தான் நேற்று கூட அவங்க எம்பிஏ சொல்லிட்டாங்க, நல்ல ஒரு மனநல மருத்துவராக பார்த்துட்டாருன்னா கொஞ்சம் எங்களுக்கு சேமமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி மால்டோவா, குறிப்பாக உக்ரைனுக்கு கீழே இருக்கக்கூடிய மால்டோவா இருக்கு இல்லையா, மால்டோவாவில் இருக்கக்கூடிய மியா ஷாண்டோ அவர்களை போய் பார்த்தாங்கல்ல, மியா ஷாண்டோ அவர்களை பார்த்ததுல ஒரே ஒரு வார்த்தை நச்சுன்னு அவர் சொன்ன டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் மட்டும் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா எந்த நாடாக இருந்தாலும் சரி அதுக்கு மாற்று நடவடிக்கையில் உடனடியாக நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடுவேன். சமீபத்தில் கூட ஐரோப்பா வந்து ரொம்ப தடுமாறினாங்க எங்கிட்ட இருந்து. இப்போ உக்ரைன் வந்து இடையில கேஸ் அண்ட் ஆயில் தடுத்துட்டாங்கன்னா ரஷ்யா கிட்ட நான் எங்கே போவேன் ஐயோ ஐயோன்னு கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆனால் நான் உடனடியாக அசர்பைசான் அப்படின்ற ஒரு மாற்று வழியை ஏற்படுத்தி கொடுத்தேன் ஐரோப்பாவுக்கு. அதே தான் நான் மால்டோவாவுக்கு சொல்கிறேன். உங்களுடைய எனிமியும் என்னோட எனிமியும் ஒன்று தான். நீங்கள் ரஷ்யா கிட்ட நின்று நின்றதுனால பெருசாக வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு உடனடியாக நான் மாற்று தீர்வு அண்ணன் ரெடி பண்ணி கொடுக்குறேன், தயாராக இருந்துக்கோங்க, உங்களுக்கு நிச்சயம் வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்கிறார். பாரு, தலைவர் என்னென்ன வேலை செய்யலாம் பாரு. ஐரோப்பாவுக்கே வழிகாட்டியவர் தான். இப்போ எப்படி ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட தியாகியும் இவர் தான், வழிகாட்டியும் இவர் தான். கஷ்டப்படுற ஐரோப்பாவுக்கு அசர்பைசானுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ மால்டோவாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மியாஷி ஆண்டவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ அண்ணனுடைய பர்த்டே வருது, யாருடைய பர்த்டே, ஜெலன்ஸ்கியோட பர்த்டே வருது, அதனால் நேரில் போய் பார்த்துட்டு எனர்ஜி ட்ரேடு மீதியெல்லாம் நான் நேரில் பெரிய அளவுக்கு நிலக்கரி ஒப்பந்தம் இதெல்லாம் போட்டுட்டு எங்களுடைய செக்யூரிட்டி கேரண்டியை அதிகப்படுத்தலான் இருக்கன்றாங்க. உலகம் அதுதான். இங்கே யூகே மற்ற நாடுகள்லாம் வந்து உக்ரைனுக்கு போயிட்டு நூறு வருஷத்துக்கு செக்யூரிட்டி கேரண்டி சைன் பண்ணுறாங்க. ஆனால் உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கி யாருக்கு செக்யூரிட்டி சைன் பண்ணுறாரு? மால்டோவாவுக்கு பண்ணுறாரு. இதுதான் உலகம் பாஸ், இதுதான் உலகம். நம்ம நம்பணும் இந்த விஷயத்தெல்லாம். அதான் டென்மார்க்கு கதை. இன்னொரு விஷயம் கூட அவர் எந்த நம்பிக்கையில் சொல்கிறாருன்னு தெரியல. பட் ஸ்வீடன் வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் சுமார் ஏழு புள்ளி ஒரு ப ஒன்று ப மதிப்பு பில்லியன் மதிப்புள்ள தொகைகளில் பக்கம் ஒதுக்கியிருக்காங்க உக்ரைனுக்காக. எதற்காகனா அங்கே சிவி நைன்ட்டி டேங்க் இருக்கு இல்லையா, அந்த சிவி நைன்ட்டி டேங்க் வந்து ரிப்பேர் ஆகுது, நிறைய அடிக்கடி தாக்கல் நடத்துது. ஏன்னா இவங்க ரொம்ப பழசு கொடுத்துட்டாங்க. திடீர்னு ஒரு நாலு ரவுண்டு போகுது, டமா நின்று போயிடுது. நம்ம அரசு பஸ்ஸு ஓடுதில்ல, அந்த மாதிரியான சூழ்நிலை. அரசு பஸ் அந்த மாதிரி தானே சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி இந்த பிங்க் கலர் பஸ்ஸை சொல்கிறேன், ரொம்ப கொஞ்சம் பரிதாப நிலைமையில தான் இருக்குது. அது திடீர் திடீர்னு நின்று போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அங்கேயே போய் களத்தில் ஆளை இப்போ டீம் போட்டாங்க. இப்போ யார் ஸ்வீடன் இறக்கி அங்கேயே ஸ்பாட்லேயே இப்போ எல்லை பக்கத்தில் திடீர்னு ரிப்பேர் ஆகுதா போடு, ரெடி பண்ண போய் சுடுங்க போங்க, இப்போ சுட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி பலிய திட்டங்களை வகுத்துருக்குறாங்க ஸ்வீடன். அதனால் கவலைப்படாத நண்பா, சுட்டு தள்ளுன்ட்டாங்க. அது இல்லாமல் நேற்று வேறு அவர் என்ன சொல்கிறாரு, thank God America எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதெல்லாம் நிறுத்தலை, மற்ற ஏடு தான் நிறுத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா மறுபடியும் இன்னைக்கு இன்னொரு வார்த்தை கூட கெலாக் அவர்கள் நான் ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்டு ஒரு உத்தரவு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஆனால் லாஸ்ட் நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பத்திரிகைகளில் செய்தி ஒன்று வந்தது. குறிப்பாக போலந்து போன்ற நாட்கள்லேருந்து செய்தித்தாட்கள் கூட வந்தது. நிறைய வெஸ்டர்ன் நாடுகள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் கணக்கு காட்டப்பட்டு மறுபடியும் யூட்டர்ன் ஆகிட்டு அந்த கம்பெனிலே போயிட்டு புதுசாக ஆயுதங்களாக உட்காந்துருது. ஆனால் செலவு மட்டும் கணக்காட்டு அந்தந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து அள்ளிட்டாங்க, ஃபுல்லாக திருடிட்டாங்க, நிறைய விஷயங்கள்னு சொல்லப்பட்டதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் நீங்கள் அந்த விஷயத்தெல்லாம் க்ளீனாக மென்ஷன் பண்ணிவிட்டு ஃபுல் ஆடிட்டிங், கம்ப்ளீட் ஆடிட்டிங், ஆரம்ப கட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அந்த எந்தெந்த ஆயுதங்களை பயன்படுத்துறீங்க, எவ்வளோ சேதாரமாக இருக்குது, எல்லாத்தையும் கம்ப்ளீட் ஆடிட்டிங் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் மறுபரிசீலனை பண்ண போகிறோன்னு இருக்காங்க. ஏன்னா இடையில இவங்களே நாங்கள் ஏழு புள்ளி ஆறு பில்லியன் பக்கம் கணக்குக்கு வரலன்னு அவங்க தரப்புலேயே சபரீனா சிங் அவர்கள் வந்து ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க. நம்ம டோரா புச்சி டோரா புச்சி வந்து வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளராக இருக்கும்போது எங்களுக்கு ஏழு புள்ளி ஆறு பில்லியன் பக்கம் அக்கௌண்டிங் வரலன்னு அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறனால ஃபுல்லாக ஆடிட்டிங் பண்ணிவிட்டு கொடுக்கல கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து இன்றைய தத்துவத்தை வந்து உதிர்த்திருக்கிறார். இன்றைய தத்துவம் என்னவென்றால் ட்ரம்ப்போட டாக்டிக்ஸ், ட்ரம்ப்போட தந்திரம் என்னென்னா, ரஷ்யா கொஞ்சம் ஒத்துக்காமல் இருந்தாங்க. அமைதி பேச்சுவார்த்தைனா அப்படி திருப்பினாங்கன்னா கழுத்து சுழுக்கிற அளவுக்கு திரும்பிட்டு அந்த பக்கம் விறுவிறுன்னு ஓடினாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப்போட தந்திரம் ஒரே ஒரு மிரட்டல், ரஷ்யா வந்து கடுமையாக ஐயா சாமி ஓடி வந்து நான் ஒத்துக்கிறேன்றாங்க, அதுதான் ட்ரம்ப் அப்படின்னு இவரே புகழ்ந்திருக்கிறார். இதுதான் இன்றைய தத்துவம். இருந்தாலும் வடகொரியானுடைய ஆயுதங்கள் ஆர்டிலரி செல்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு அந்த ட்ரெயின் மூலிமா போகக்கூடிய பதிவுகள் பெரிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ரவுண்டுக்கு தயாராகிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்கிறாங்க. அதே சமயத்தில் வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, தென்கொரியாவையும் ஜப்பானையும் தூங்க விடாமல் பண்ணிட்டாங்க நேற்று. அதான் இத்தனை நாள் வந்து தரைத்தளத்திலிருந்து மற்றொரு வேறொரு தளத்தில் போயிட்டு தாக்குதல் நடத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளுடைய சோதனைகள்லாம் இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு டெஸ்டிங் எடுத்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நீருக்கு அடியிலிருந்து, எப்படி நீருக்கு அடியிலிருந்து இலக்குகளை தாக்கல் நடத்துவதற்கான சோதனைகளை, பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை வந்து மிக துல்லியமாக நடத்தி விட்டோம். So testing under water to surface strategic cruise missiles பிரமாதமான வெற்றின்னு இருக்கிறாங்க. இந்த பிரமாதமான வெற்றியில் இங்கே கொஞ்சம் டவுட்டு தான். இது எதுக்காக சொல்ல வந்தேன் நான், இது ரஷ்யானுடைய சம்மந்தப்பட்ட நியூஸ் சொன்னதுனால இது தென் வடகொரியானுடைய செய்தியும் சேர்த்து சொல்கிறேன். அடிஷ்னல் இன்னொரு தகவல் என்னென்னா, ரஷ்யானுடைய இன்டெல் சீஃப் இருக்கிறார்ல, அவரும் கூடிய விரைவில் அமெரிக்காவுடைய சிஏ வந்து மீட் பண்ண போகிறாங்களா, டேட்டுமே வந்து ஒதுக்கிட்டாங்களா, இது ஜெலன்ஸ்கி கிட்ட ஒப்புதல் வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. அவர் தூங்க நிம்மதியாக தூங்க விடுவீங்களா இல்லை அடுத்தடுத்து நான் சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவர் தூங்க விடாமல் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, இருந்தாலும் அமெரி ஜன சரி ட்ரம்ப் அவர்களோட அடுத்தடுத்த கையெழுத்துக்கள் என்ன அப்படின்னா, ஒரே சமயத்தில் ஐஆர்எஸ்னுடைய ஏஜென்ட்டு ஐஆர்எஸ்னுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய அவங்க நாட்டில் குறிப்பாக பைடன் காலத்தில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் அனைத்தும் எண்பதாயிரம் பேர்த்த வந்து நீக்கிட்டாங்க. அந்த எண்பதாயிரம் பேர்த்த அதிரடியாக எண்பதுல எண்பத்தி எட்டாயிரம் பேர்த்த நீக்கிட்டு புதுசாக நான் தேர்ந்தெடுக்க போகிறேன்னு ஒரு அதிரடி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஒன்று. இரண்டாவது கண்டென்ட் என்ன அப்படின்னா, கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் ஹாரக்கல் நிறுவனத்துக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேணா டிக்டாக் நிறுவனம் இன்னும் முப்பது நாளுக்குள்ளார மிக முக்கியமான தகவல் எங்கள் ஆளுங்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா முக்கியமான தகவல் எங்களுக்கு ரொம்ப சேஃப்டி தான் முக்கியம், நீங்கள் பார்த்து சீக்கிரமாக முடிவு ஒன்று சொல்லுங்கன்னு ஒரு இரண்டு மூன்று நிறுவனம் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் எலான் மஸ்க்குமே வந்து இருக்கிறார். நீங்கள் விற்றுறதுனா சீக்கிரம் விற்றுருங்க, உங்களுக்கு முப்பது நாள் கெடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ், அதாவது அகதிகளை திருப்பியும் நாடு கடத்துறாங்கல்ல, அதில் பிரேசிலினுடைய அகதிகளை என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நாட்டில் இறக்குற வரைக்குமே கையில் இப்படி விலங்கோடு கொண்டு போயிட்டு இறக்கிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு கைதி போல், மோசமான கைதிகளை போல் ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பிரேசில் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் அமெரிக்காவிற்கு. என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? என்ன ஒரு மனிதாபிமானம் என்பது அமெரிக்காவில் சுத்தமாக இல்லையா? ஒரு கைதிகளை இப்படி தான் ட்ரீட் பண்ணுறதா? இப்படி இப்படியே கட்டி கொண்டு வந்திருக்காங்க. அங்கிருந்து அங்கே அவங்கள கைது பண்ணதுலேருந்து இங்கே கொண்டு வந்து விடுற வரைக்கும் பெரிய அளவுக்கு இதே மாதிரி பண்ணிங்கன்னா என்ன என்ன உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னு தனது வேதனையை வந்து தெரிவித்திருந்தாங்க. அதே போல் அமெரிக்க அரசாங்கம் இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் எல்லாம் நாங்கள் ஃபுல்லாக ஆடிட்டிங் பண்ண போகிறோன்றாங்க. ஏன்னா நாங்கள் டெ டெஸ்டிங் எடுத்ததில் என்ஜிஓஸ் தான் நிதிகளை வாங்குவதற்காக சேஃபாக இந்த அளவுக்கு அகதிகளை திடீர்னு அதிகமானது காரணம்னா என்ஜிஓஸ் நிதிகள் கொடுக்குறன்ற பேரில், நல்லது பண்ணுறன்ற பேரில் பைடன் கிட்ட பேசி இவ்வளோ அகதிகளை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாத்துக்கும் இங்கே கொண்டு விட்டதுக்கு அவங்க தான் காரணன்ற மாதிரி ஒரு பெருத்த ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூகே தான் விசிட் போவாராம் இதுக்கு முன்னாடி பதவி ஏற்றுக்கும் போது. பட் இந்த தடவை வந்து இங்கே போகலாமா இல்லை அங்கே போகலாமா, எங்கே சவுதி அரேபியா போகலாமா, ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாராம். ஏன்னா சவுதி அரேபியா ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் தயாராக இருக்குன்னு திடீர்னு அதிரடி அறிவிப்பு, இவங்க அவங்கள போகலை, அவங்க இவங்கள போகலை, ஒரே புகழ்ச்சி மலையில் இருக்காங்க. ஆனால் யூகே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இன்னுமே கொஞ்சம் சந்தோஷமான செய்தி இந்த பக்கம் வந்து வரல, குறிப்பாக எலான் மஸ்கால. இருந்தாலுமே இன்னைக்கு காலையில் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், நேற்று வரைக்கும் திட்டிகிட்டு இருந்தார். பட் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, கிறிஸ் ஸ்டார்மர் அருமையான நமது நண்பர், சிறப்பான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னே இதே ட்ரம்ப் என்ன சொன்னார், கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை வந்து அது வந்து ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி வந்து சொன்னார். அது வந்து இஸ்லாமிக் நாடாக மாறிடுச்சு யூகே அப்படின்ற கருத்தையும் யார் சொன்னது, ட்ரம்ப் அவர்கள் சொன்னார். ஆனால் இன்னைக்கு என்ன சொன்ன, நம்ம நண்பர், அருமையான நண்பர், கூடியவர்கள் நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு நம்ம கண்டன் நம்ம கந்தசாமி அவர்கள் இப்படி ஒரு டைலாக் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம ரஷ்யாவுடைய மற்ற ஐரோப்பாவோட செய்திகள் கொஞ்சம் பக்கத்தில் போயிடலாம். காரணம் என்னவென்றால் பெலாரஸ் பெலாரஸில் அதிபருக்கான தேர்தல் நடக்குதுங்க. அதிபருக்கான தேர்தலில் அங்கே பிரதானமாக எதிர்க்கட்சி தலைவியாக சொல்லப்படுகிற டிசினோஸ்கியா. இந்த டிசினோஸ்கியா ஸ்கியால கியா, இந்த டிசினோஸ்கியா அவர்கள் வந்து இந்த டைலாக் தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்தது. ஜார்ஜ் சோரஸ் அவர்கள், அதாவது அலெக்ஸ் சோரஸ், ஜார்ஜ் சோரஸோட பையன் இருக்கிறார் இல்லையா, அலெக்ஸ் சோரஸ் அவர்கள் சொன்ன டைலாக் பாருங்கள். நான் எப்பயுமே யாருக்கிட்ட இன்ஸ்பயர்ட் ஆயிருக்கேன் அப்படின்னா வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர் இந்த டிசினோ டிசினோஸ்கியா அவங்க தான் கிரேட்டஸ்ட் ஃப்ரீடம் ஃபைட்டராக. நானும் இத்தனை நாள் நினச்சேன் ஜெலன்ஸ்கின்னு நினச்சிட்டு இருந்தேன். வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ரொம்ப முக்கியம் அந்த வார்த்தை, வேர்ல்டு கிரேட்டஸ்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர், சுதந்திர போராட்ட ஃபைட்டரில் யார் அப்படின்னா நான் ஜெலன்ஸ்கின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த இது கொஞ்சம் இருந்தால் அழிச்சிருங்க, ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்ன பேர் வரணும், டிசினோஸ்கியா. என்ன பேர்? டிசினோஸ்கியா. இவங்க யார்? இப்போ பெலாரஸ்னுடைய எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ பெலாரஸில் இருக்காங்களான்னா இல்லை, ஐரோப்பாவுக்குள்ளே I think ஜெர்மனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அங்கே இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நான் எலெக்ஷனில் போட்டியிடுறேன்னு சொல்கிறாங்க, கூடிய பெலாரஸுக்கு வரப்போகிறேன்றாங்க. ஆனால் இங்கே லூகா சென்ஸ்கோ அவர்கள் என்ன சொல்கிறாரு, இந்த world one of the world best freedom ஃபைட்டரை ஒரு ஃபேக்காக ஏஐ வீடியோலாம் தயாரித்து நான் வந்து போட்டி இல்லை, நீங்கள் வந்து அவருக்கே ஓட்டு போடுங்கன்ற மாதிரிலாம் என் வீடியோ ஃபேக்காக பரப்பிட்டு இருக்கிறாங்க, ஒரு பொழுதும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அலெக்ஸ் சோரஸ் அவர்கள் போம்மா, நீ தைரியமாக போயிட்டு வாமா, உனக்கு எல்லா உதவியும் செய்கிறேன், அங்கே தேர்தல் நடந்தால் நீங்கள் கலந்துக்கோங்கம்மா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பாம் போய் கைதாகிக்காதீங்க, ஏன்னா நீங்கள் தான் வேர்ல்டு பெஸ்ட்டு ஃப்ரீடம் ஃபைட்டராக இருக்கீங்க. இந்த உலகம் ஒரு சிறந்த ஒரு ஃபைட்டரை இழந்துடக்கூடாதுன்னு நானும் அந்த மனவேதனை சொல்கிறேன். ஏன்னா அங்கே நிலைமை கொஞ்சம் சரியில்லை, ஆள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கிறாரு. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், கொஞ்சம் அங்கிருந்தே முடிஞ்ச அளவுக்கு போராடுங்கன்றது ஏன் சார்பாகவும் சொல்கிறேன். இருந்தாலும் அங்கே தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்குதுன்னு யார் சொல்கிறாரு? பெலாரஸில் இருக்கக்கூடிய லூகா சென்ஸ்கோ அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் தேர்தல் நடத்துறதுக்கு முன்பே ஐரோப்பாவில் தீர்மானம் போட்டாங்க, பெலாரஸில் நடக்கிற தேர் தேர்தலையும் சரி, தேர்தலில் இதுக்கப்புறம் வெற்றி பெற தலைவரும் சரி நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒழிக அப்படின்னு ஐரோப்பாவில் தீர்மானம் போட்டுட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன, அலெக்ஸ் சோரஸோட கம்பேர் பண்ணுறதுனால அவங்க ஐரோப்பா நாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக ஹங்கேரியினுடைய பிரைம் மினிஸ்டர் சஜிரோட்டா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபாரின் மினிஸ்டர், ஹங்கேரியினுடைய ஃபாரின் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டரில் ஃபாரின் மினிஸ்டர், இது மாதிரி எங்கள் நாட்டுக்குள்ளே எங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணுறது இது எல்லாமே வந்து ஜார்ஜ் சோரஸோட வேலை தான். ஜார்ஜ் சோரஸ் வந்து இந்த மாதிரி நிதிகளை கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு எங்கே வந்தது அப்படின்னா, ஸ்லோவாக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறதுனால நேற்று அவர்களுக்கு எதிரான போராட்டம் ஏற்படுத்தினாங்க. நேற்று இரவு அவசர அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்டினாங்க.
அவருக்கு பெரும்பான்மை இல்லை என்று நிரூபித்தார்கள். இப்போ பெரும்பான்மை இல்லாதனால ஆட்சியை கலைச்சிடலான்னு திடீர்னு இரவோடு இரவாக எல்லாமே ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே நடத்தி முடிச்சிட்டாங்க. டப்பு டப்புன்னு முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இது எல்லாமே ரஷ்யா நிலைப்பாடு எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நிலை உங்கள் நிலைமை அவ்வளோதான், ரொம்ப நாளாக நீடிக்க முடியாது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஜார்ஜியான்றதுனால ஐரோப்பா தலையிட முடியல. பட் ஐரோப்பாவுக்குள்ளே இருந்துட்டு ஐரோப்பா எதிர்த்து பேசுனீங்கன்னா நாங்கள் விட்டு வைக்க மாட்டோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ ஸ்லோவோக்கியாவில் பதற்றமான ஒரு சூழ்நிலை. தற்போது ஸ்லோவோக்கியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் பார்லிமெண்ட்டில் பெரும்பான்மையை இழந்திருக்கிறார். ஸோ நேற்று போராட்டத்தை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வுமே கூட. அதை தொடர்ந்து ரஷ்யாவுடைய சார்பு நிலைப்பாடுன்றனால ஜெர்மனியை சொல்கிறேன் நான். ஜெர்மனியில் ஏஎஃப்டி அலைஸ் வைடல் அவங்க தான் பிரதான வேட்பாளராகவும் சொல்லப்படுகிறது, அவங்களோட கூட்டணி கட்சிகளும் சொல்லப்படுகிறது. நேற்று எலான் மஸ்க் அவர்கள் திடீர்னு ஏஎஃப்டி கட்சியினோட மீட்டிங்கில் வீடியோ காலில் தோன்றாரு. வீடியோ காலில் தோன்றி உங்கள் ஜெர்மனுடைய கலாச்சாரங்கள், கலை, இலக்கியம் எல்லாத்தையும் நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா அலைஸ் வைடல் ஜெயிச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா மைக்ரன்ஸ் எல்லாம் உள்ள நுழைஞ்சி உங்கள் நாட்டோட கலாச்சாரம் காணாமல் போயிடும், உங்கள் நாட்டோட பொருளாதாரம் சூறையாடப்படும், அதுக்கப்புறம் உங்கள் நாட்டு மண்ணே நீங்கள் யாருன்னு கேட்பாங்க. ஜெர்மனி மக்களே உங்களை காப்பாற்றணும் அப்படின்னா அலைஸ் வைடலுக்கு ஓட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களால மட்டும்தான் ஜெர்மனிக்கு ஒரு குட் ஃப்யூச்சரை கொண்டு வர முடியும்ட்டாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது அவங்க ஜெர்மனி நாம்ஸ் படி ஏற்றுப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் எலான் மஸ்க் அவர்களும் சரி, இது டைரெக்டாக அமெரிக்காவுடைய சப்போர்ட். இப்போ ஜெர்மனி மக்களை என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே ரஷ்யா மீது போடப்படுகிற தடையினால ரொம்ப சிரமமாக இருக்கிற அந்த சமயத்தில் மறுபடியும் கொஞ்சம் ட்ரம்ப் ஆதரவு பெற்ற வேட்பாளராகிறார், இவருக்கு போட்டுடலாமான்ற ஒரு மனநிலையை உருவாக்குறாங்கல்ல. அப்போ இந்த இந்த தேர்தலை மனிப்புலேட் பண்ணுறாங்க, அப்போ வெளிநாடோட சக்தி வந்து தலையிடுது அப்படின்ற ஒரு மனக்கவலையில் இருக்காங்க ஜெர்மனி. இதனால் வெம்பி எதிர்த்து பேச போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். எல்லாம் இந்த தேர்தல் பிரச்சனை தான் பெரிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதை தாண்டி நம்ம ஈரான்கிட்ட வந்தோம் அப்படின்னா ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஹராச்சி ஹராச்சி அவர்கள் வந்து எங்கே போயிருக்காங்கன்னா ஆப்கானிஸ்தான் போயிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்ன வரைக்கும் இருந்திருக்காங்க. பட் ஈரான் தரப்பில் யாரும் போனதே இல்லை. இதுதான் முதல் முறையாக அங்கே போயிட்டு ஆப்கானிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்துறதுல இன்னும் என்னென்ன அக்ரிமெண்ட் போட போகிறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. அதே சமயத்தில் ஈரானுடைய கமாண்டர், குறிப்பாக ரெவல்யூட்ரி கார்டோட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பக்கம் கோஸ்ட் லைனும் சரி கீழே அண்டர் வாட்டர் மிலிட்ரி பேஸை வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வேர்ல்டுலே மிகப்பெரிய அளவுக்கான அண்டர் வாட்டர் மிலிட்ரி பேஸ் நாங்கள் தான் பண்ண போகிறோம். இனி உலக உலகுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு இராணுவமாக விளங்க போகிறோம், சம்பவம் செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரோட கூட்டத்தை பற்றி நான் நேற்று பெரிய அளவுக்கு பேசியிருந்தேன். அந்த கூட்டத்தில் இங்கே பால பாலஸ்தீனத்தினுடைய அத்தாரிட்டி, அதாவது ஆக்டிவிட்டி ப்ளஸ் வந்து பாலஸ்தீனத்துக்கான ஒரு செய்தி தொடர்பாளன்ற மாதிரி சொல்கிறாங்க. அலி அபுனிமா இவர் வந்து அங்கே கலந்துக்க போனார் சுவிட்சர்லாந்தில். பட் சுவிட்சர்லாந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அவரை. அரெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹமாஸுக்கும் சரி இந்த பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கும் நீங்கள் பெரிய அளவுக்கு உதவியாக இருந்திருக்கீங்க, ஸோ அதனால் நாங்கள் உங்களை கைது பண்ணுறோம், ஸோ நீங்கள் தீவிரவாதத்துக்கு பங்களித்திருக்கீங்கன்ற அடிப்படையில் நாங்கள் கைது செஞ்சுருக்கோம்னு இருக்காங்க. ஸோ சுவிட்சர்லாந்து நியூட்ரல்லையா நியூட்ரலாலிட்டியாக அதாவது நியூட்ராலிட்டியாக தான் நாங்கள் இருப்போம், நடுநிலையை தான் வகிப்போன்ற மாதிரி சொன்னாங்க. பட் திடீர்னு இந்த கைது, அதாவது பாலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான அத்தாரிட்டி ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருப்பது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன காரணம் இன்னொன்று சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து எப்போ குறிப்பாக தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக ஹமாஸ் ஹெஸ்புல்லாலாம் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதை சார்ந்த நபர்கள் இனி எந்த நாடுகள், ஐரோப்பா இந்த மாதிரி எந்த நாடுகளுக்கு சென்றாலும் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதற்கான ஒரு எக்ஸாம்பிள் மொதல் கைதுன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் இந்த குறிப்பிட்ட ஒரு மீட்டிங் கலந்துக்க போகும்போது ஒரு கைது செய்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவல் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திக்கிறது. பத்திரிகைகள் மிக முக்கியமான செய்தி, சூடான். சூடானில் தொடர்ந்து கவர்மெண்ட் ஃபோர்ஸுக்கும் ஆர்எஸ்எஃப் ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸுக்கும் பெரிய ஒரு ஃபைட் நடந்துகிட்ருக்கு. அங்கே எல்பசார் அப்படின்ற ஒரு சவுதியினுடைய ஹாஸ்பிட்டல், சவுதி தான் பெரிய ஃபண்டிங் பண்ணுறாங்க சூடான் பக்கத்தில். அந்த மருத்துவமனையில் அதிரடியாக உள்ள நுழைஞ்சு பெரிய அளவுக்கு துப்பாக்கி சூடு நடத்தினதில் எழுபது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க, பத்தொன்பது பேர் இன்ஜூர்டு. ஏற்கனவே அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்த பெரிய ஒரு ஆயில் ரிஃபைனரியை ஒரு சூடு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரல் தயாரிக்கக்கூடிய ரிஃபைனரி மீது ஒரு பெரிய தாக்கல் நடத்தி எரிய வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து உள்நாட்டு கலவரங்களால் சூடான் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. இந்த ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸஸ், அந்த ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸஸுக்கு இங்கே கத்தார் தான் பின்புலமாக, கத்தார் குவைத் போன்ற நாடுகள் தான் பெரிய அளவுக்கு பின்புலமாக இருக்காங்க பேர்லையும் ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸஸ் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கமாக பொருளாதார தடை வச்சிருந்தாங்க அமெரிக்கா அப்படின்னு நான் குறிப்பிட விரும்புகிறேன் நான். அடுத்து நம்ம சீனா கிட்ட போயிடலாம். சீனா வந்து செயற்கை சூரியன், செயற்கை சூரியன் இருக்குல்ல, சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் எடுத்திருக்காங்களா. ஹீட்டிங் எந்த அளவுக்கு ஹீட் கொடுக்குது அப்படின்னா டெஸ்டிங் எட்டு நிமிஷம் வரைக்கும் பதினெட்டு மினிட்ஸ் வந்து ஹோல்ட் ஆகும் தான். கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸ். நூறு மில்லியன் அப்படின்னா ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம் நம்ம இதில். அப்போ பத்து லட்சம் இன்ட்டு நூறு போட்டிங்க அப்படின்னா அப்போ ஆயிரம் லட்சம் டிகிரி செல்சியஸ் பக்கம் வந்து பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் தாங்குதுன்னா ஆயிரம் லட்சம்னா அது பெரிய விஷயமாச்சு. அவ்வளோ பெரிய சூரியனே வந்து பதினெட்டு பதினஞ்சு மில்லியன் டிகிரி செல்சியஸ் தான் உமிழ் தான். அதை விட பெரிய அளவுக்கு இங்கே நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸ் அப்படின்றது வந்து பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ எதற்காக இது தயாரிக்கிறாங்கன்னா நியூக்ளியருக்கு மாற்றாக ப்ளஸ் இதிலிருந்து மின்சாரத்தை தயாரிப்பதற்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் சொல்கிறாங்க. பட் நிஜமாகவே ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் பதினெட்டு நிமிஷம் ஹோல்டு பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் சாரி நூறு மில்லியன், அது ரொம்ப முக்கியம், நூறு மில்லியன் டிகிரி செல்சியஸை எங்களால் ஹோல்டு பண்ண முடியுது அப்படின்றாங்க. ஆனால் சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வெப்ப அலை ஸோ இருக்குல்ல, பக்கத்தில் போகும்போது பதினஞ்சு மில்லியன் டிகிரி செல்சியஸ் தான் அது அவ்வளோதான் ரீச் ஆகுது. அதை விட இது பெரிய அளவுனா பேசாமல் இவங்களே செயற்கை சூரியனை உருவாக்கிட போகிறாங்க. ஐயா, இருக்கிற சூரியன்லேயே நம்மளால் சூடு தாங்க முடியல, நீங்கள் வேறு அதை இதையும் உருவாக்கி வேணால் உங்கள் பகுதியில் வேணால் எதாவது ஹீட் ஆகுதான்னு பாருங்கள். பட் நாளைக்கு இது எதை என்ன ஆகும் அப்படின்னா வேறு விதமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஐஏ, அமெரிக்காவுடைய சிஐஏனுடைய நியூ டைரக்டர் வந்த அதுவுமா வந்து புதிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக உகான் மருத்துவமனை, உகான் லேபில் இருந்து தான் கோவிட் பரவியது, எங்ககிட்ட பல ஆதாரங்கள் இருக்கிறது என்று மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு சீனா வந்து கடுமையான தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சிட்டிங்களா, முடிச்சிட்டிங்களா கதையை அப்படின்ற மாதிரி ஆ அப்படின்ற இதுக்கப்புறம் கண்டன் கந்தசாமி கிட்ட இருந்து வார்த்தை மோதல்கள் பெரிய அளவுக்கு வரும். ஐயா, நேற்று தான் அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம், நீங்கள் மறுபடியும் ஆரம்ப கட்டத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற கதையோட இந்த பன்றியினுடைய இதயம் இருக்குல்ல, கிட்னி இருக்குல்ல, அதை எடுத்து பெரிய டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் பண்ணாங்க. நிறைய ட்ரையல்லாம் எடுத்தாங்க. ஏற்கனவே இரண்டு பேர் இறந்து போனாங்க. இப்போ ரீசெண்டாக அறுபத்தோரு வயதுடைய ஒரு பெண்மணி அவர்கள் ஆல்மோ ஒரு மூணு மாதம் பக்கம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதை வைத்து ஒரு ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலான்னு அமெரிக்கா பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் இதுவரை மூன்று பேர் இறந்து போயிருக்காங்க. அதாவது பன்றியோட கிட்னி எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் கலிஃபோர்னியா மக்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தி. மழை பொழிந்து கொண்டிருக்கிறது, காட்டுத்தீ அணைந்து விட்டது, இயற்கையின் வருண பகவான் எங்களை காப்பாற்றி விட்டார் அப்படின்னு மக்கள் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இப்போ அடுத்த வேதனை, மழை பொழிவு ஏற்பட்டதுனால மட்ஸ்லைடு ஏதாவது வந்து விடுமா அப்படின்ற ஏக்கத்தில் இருக்காங்க. பட் இருந்தாலும் அங்கே வீடுகள் ஒன்று மேலே முடிஞ்சது. பட் அணைக்க முடியாமல் தடுமாறிய அமெரிக்காவிற்கு வருண பகவான் கொடுத்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மழை வந்து விட்டது என்று கொண்டாட்டத்தில் எலே கொளுத்துங்களே வெடி என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். இஸ்ரேலினுடைய சம்பவம் நிறைய இருக்குது. நம்ம இன்னைக்கு இரவு பதிவில் சிறப்பாக பார்த்துடலாம். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.